எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்னைக்கு ஒரு விழிப்பணி விழிப்புணர்வு பற்றின பதிவு.
I have sent it. I have to arrange.
Ma'am, I will send you. Now how much amount in your account I want to compromise? Now how much amount in your account?
I I nothing, ma'am.
I want to give to media amount twenty thousand again paid.
Ma'am, uh, if you don't mind, which po- which police station, ma'am?
I will also release your now. Sir, torture is son. Idiot lady, torture, sir. Hello?
Ma'am, ma'am, which police station, ma'am?
Hello? Torture. She is not ready to fine. Torture, sir. Torture is son.
Ma'am, ma'am, I have given already fifty thousand.
Idiot lady. twenty thousand paid.
Why you are torturing, ma'am?
twenty thousand.
Ma'am,
I want to compromise to media.
ma'am, which police station, ma'am?
Media want to censor your son on media.
Which police station, ma'am?
Okay. Yeah, yeah, I will also, I will also release now. But uh, you will paid only twenty thousand media account. I want to compromise the media. Sir, no torture. No torture, sir. twenty thousand. She is not ready to thirty thousand. She is poor lady, sir.
இது இது எதை பற்றின விழிப்புணர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வெ வெளியூர்கள்லேயோ வெளிநாடுகள்லேயோ நம் பிள்ளைகள் படிக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி ஃபோன் கால், அதுவும் வாட்ஸ்அப் கால் பண்ணிவிட்டு நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸும் விளக்கமாக சொல்லுறாங்க. சொல்லிவிட்டு நாங்கள் சிபிஐலேருந்து பேசுகிறோம், இது மாதிரி ட்ரக் கேஸில் உங்களை உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் க தவறுதலாக இந்த வாட்ஸ்அப் காலில் என் கை பட்டுடுச்சு. பட்டுட்டோன்னே அது என்னென்னா அந்த ஆம்புலன்ஸ் சவுண்டு தான் மொதல் கேட்டுது. நான் ரொம்ப பயந்துட்டேன், ஏதோ என் பையனுக்கு இதாயிடுச்சோ, அவங்க விசாரித்தோனையுமே என் பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படி இப்படின்ட்டு ஒரு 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 ரெண்டு நிமிஷம் என் மண்டையில் என்ன ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இவங்க சிபிஐ அப்படி இப்படின்னோடனே ரொம்ப பயமாயிடுச்சு. அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எங்ககிட்டேருந்து வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சுதாரிச்சிட்டோம், இது என்னமோ ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க அப்படின்றது ஒண்டி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஒவ்வொருத்தருக்காக கால் பண்ணிவிட்டு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம் இது ஃப்ராடு அப்படின்றது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இது பண்ணிவிட்டு கடைசியில் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த சைபர் க்ரைம் கமிஷ்னர்கிட்டே போய் ரிப்போர்ட் கொடுத்துட்டு வந்தோம். அப்போ அந்த ரிப்போர்ட் கொடுக்குற வரைக்கும் எங்களோட நி நிலைமை வந்து ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா என் பையனுக்கும் அங்கே ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை, அவன் ஃபோனை எடுக்கலை, எங்கே இருக்கான் என்ன ஏது அப்படின்றதே எங்களுக்கு தெரியல. மொதல் பையன் உண்மையா இது பொய்யா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் கிட்ட அதிலே ஆயிடுச்சு. அதுக்குள்ளாட்டி நாங்கள் பணத்தை இழக்கிற மாதிரியும் ஆயிடுச்சு. அது இதை வந்து நாங்கள் மற்றவங்களும் இது மாதிரி ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவை போடுறேன். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி செய்கிறப்போ நம்ம முதல்ல வந்து பயந்துடுறோம், எ என்ன ஏதுன்னு விசாரிக்காமல். சில சமயங்களில் என்ன நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போனப்போ சொன்னாங்க, நீங்கள் எப்பொழுதும் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க இல்லையா, அது மாதிரி கூட நூறுக்கு போலீஸ் நம்பருக்கு அவங்க ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி அவங்களோட ஹெல்ப் கூட கேட்கலான்னு சொன்னாங்க. இது அப் அவங்க கூட நமக்கு உதவுவாங்கன்னு சொன்னாங்க. இவங்க இந்த வாட்ஸ்அப் கால் பண்ணுறப்போ பிக்சரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ நல்ல பெரிய ஃபேமஸான ஆஃபீஸர்ஸ் பிக்சர்ஸை தான் அந்த இதில் வச்சுருக்காங்க. வச்சுட்டு தான் கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இது இவங்க அந்த கா பணம்லாம் அனுப்புறதுக்காக அந்த வாட்ஸ்அப்பில் வி ஃபோட்டோலாம் அனுப்ப சொன்னாங்க இல்லையா, அதனால அது நம்பரு அவங்க கால் பண்ண நம்பரும் அதில் இருந்ததுனால கோ சாயங்காலத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவோட பிக்சரே மாறிடுச்சு. அந்த வாட்ஸ்அப்பு ப்ரொஃபைல் பிக்சரு அதையும் இதில் நான் போடுறேன் பாருங்கள். இது மாதிரி தான் ஒரு ஆஃபீஸர்ஸோட பிக்சர் இருந்தது. சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தது. இது இது மாதிரி தான் அவங்க ப்ரொஃபைல் பிக்சரெல்லாம் வச்சுக்கிட்டு இது மாதிரி இது பண்ணுறாங்க. சிலர் வந்து தவறுதலாக எடுத்துகிட்டு வ ஒன்றும் தெரியாதவங்க பார்த்திங்கன்னா தவறுதலாக எடுத்துகிட்டு மாட்டிக்கிறவங்களும் உண்டு. நாங்கள் தெரிஞ்சு போ எந்த போலீஸ் ஸ்டேஷன் இது கேட்டாலும் அவங்க எந்த பதிலுமே அப்போ எங்களுக்கு சொல்லலை. அதனால தான் நாங்கள் ரொம்ப பயந்ததே. இப்போது அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன், கமிஷனர் ஆஃபீஸ் இங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி ஏதாவது பிரச்ச பிரச்சனைகள் இது மாதிரி சைபர் க்ரைம் எதுவும் நடந்ததுன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு நினைக்கிறேன் அந்த எண்ணுக்கு கால் அழைச்சி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த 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 தகவல்களையும் அடங்கிய ஒரு ஃபோட்டோவையும் நான் இதில் இணை இணைக்கிறேன். இதோ இந்த இதுதான் தகவல்கள் தான் பாருங்கள். இதிலே கொடுத்துருப்பாங்க எது எப்படி அவங்க ஏமாற்றுவாங்க, எப்படியெல்லாம் இது பண்ணுவாங்கன்றதையும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்கள். இது மாதிரி நீங்கள்லாம் ஏமாந்துடாதீங்க. நம்ம பயத்தை தான் அவங்க மூலதனமாக வச்சு இந்த கொள்ளையெல்லாம் அடிக்கிறாங்க. நீங்கள் இது மாதிரி இதில் ஏமாந்துடாதீங்க. இப்போ வந்து அந்த டிஜிட்டல் இதில் நிறையா ஃப்ராடத்தனம்லாம் நடக்குது. தயவுசெய்து இது மாதிரி ஏமாந்துடாமல் நீங்களும் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கோங்க. பயப்படுறத ஒண்டி செஞ்சிடாதீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்களும் விழிப்பண விழிப்புணர்வு அடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் பயனடைங்கள் இந்த தகவல்களை வைத்து.